Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
இந்திய ராணுவம் பிரம்மோஸ் ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தான் விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது என்று அந்த நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக இந்திய ராணுவம் தாக்குதலை தொடங்கிவிட்டது என்றும் பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை அந்த நாட்டு பிரதமர் முதல் முறையாக ஒப்புக்கொண்டது குறித்தும் முழுமையான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்நேகம். ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ராணுவ தாக்குதல் நடவடிக்கை மேற்கொண்ட இந்தியா பாகிஸ்தானுடனான தூதரக உறவு துண்டிப்பு உள்ளிட்ட பல அதிரடி முடிவுகளை எடுத்தது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக மே 7ஆம் தேதி பாகிஸ்தானில் செயல்பட்ட 9 தீவிரவாத முகாம்களை இந்திய விமானப்படை அழித்தது. இதைத் தொடர்ந்து கடந்த 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை இந்தியா பாகிஸ்தான் இடையே அதி தீவிர போர் நடைபெற்றது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியாவினுடைய முப்படைகளும் தாக்குதல் நடத்தின. இந்திய ராணுவத்தின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் சர்வதேச நாடுகளின் உதவியை பாகிஸ்தான் நாடியது. இறுதியில் பாகிஸ்தான் மூத்த தளபதி நேரடியாக இந்திய ராணுவ மூத்த தளபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பாகிஸ்தானுடைய வேண்டுகோளை ஏற்று கடந்த 10ஆம் தேதி இரண்டு நாடுகளிடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இதனிடையே இந்தியா சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது. செனாப் நதியின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கிற பாக்லியார் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவதும் நிறுத்தப்பட்டது. இது பாகிஸ்தானுக்கு பெருத்த அடியாக அமைந்தது. அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும் அளவுக்கான விளைவுகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தியது. சிந்து நதிநீரை திறந்துவிடப் போவதில்லை என்ற முடிவில் இருந்து இந்தியா தற்போது வரை மாறவே இல்லை. பயங்கரவாதத்திற்கான ஆதரவை பாகிஸ்தான் கைவிடும் வரையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. முன்னதாக பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடத்த முடியாது என்றும் தண்ணீரும் ரத்தமும் ஒன்று சேர ஒன்றாக ஓட விட முடியாது என்றும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சிந்து நதிநீரை மீண்டும் திறந்து விடுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கோரிக்கை வைத்தது. பாகிஸ்தான் நீர்வளத்துறை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியது. அதில் தண்ணீர் நிறுத்தி வைத்திருப்பதால் நாட்டில் பல நெருக்கடிகள் உருவாகி வருவதாக குறிப்பிட்டுள்ளது. தண்ணீரை திறந்து விடுமாறும் கோரிக்கை விடுத்திருந்தது. எனினும் இந்தியா தன்னுடைய முடிவிலே உறுதியாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறினார். அதே நேரத்தில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையில் மூன்றாவது நபருக்கு இடமில்லை என இந்தியா ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்தது. இதனிடையே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் 4 நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானுக்கு சென்ற போது பத்திரிகையாளர்களை அவர் சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், காஷ்மீர் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை என இந்தியாவுடனான அனைத்து பிரச்சனைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க நாங்கள் விரும்புகிறோம் என்றும், வர்த்தகம் மற்றும் தீவிரவாத ஒழிப்பு குறித்து எங்கள் அண்டை நாடுகளுடன் பேச தயாராக இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்த இந்தியா முயன்றால் நமது நாட்டை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும், அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்த முன்வந்தால் நாமும் உண்மையிலேயே அமைதியை விரும்புகிறோம் என்பதை மக்களிடம் காட்டுவோம் என்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்தார். பாகிஸ்தான் பிரதமர் இந்த பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது.
ஏனென்றால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அமைதி எங்கள் இரு நாடுகளுக்கும் பயனளிப்பது மட்டுமல்லாமல் பிராந்திய அமைதி மற்றும் செழிப்புக்கு பங்களிக்கும் என்றும், இந்தியாவுடனான 4 நாள் போரில் பாகிஸ்தான் வெற்றி அடைந்தது என்றும் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பேசினார். இது பெரிய சர்ச்சையையும் சலசலப்பையும் கூட ஏற்படுத்தியது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தற்போது அஜர்பைஜானுடைய லாசின் நகரில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலே பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பேசியிருக்கிறார். அப்போது அவர் பேசிய கருத்துக்கள் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பதாகவே, அதாவது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாகவே இந்திய ராணுவம் தாக்குதலை தொடங்கிவிட்டது என்று ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்திருக்கிறார். கடந்த 10ஆம் தேதி அதிகாலையில் தொழுகையை முடித்த பிறகு இந்தியா மீது தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் ராணுவம் திட்டமிட்டு இருந்தது என்றும், அதாவது அதிகாலை 4:30 மணிக்கு பிறகு தாக்குதலை தொடங்க திட்டமிட்டு இருந்தோம் என்றும், ஆனால் அதற்கு முன்பாக இந்திய ராணுவம் பிரம்மோஸ் ஏவுகணைகள் மூலம் பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது என்றும், இந்திய ராணுவ தாக்குதல் குறித்து எங்களது ராணுவ தளபதி ஆசிம் முனீர் தலைமையில் எங்களிடம் அதிகாலையிலேயே அந்த தகவலை தெரிவித்தார் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆக ஒரு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தற்போது இந்தியா தாக்குதல் நடத்தியது குறித்தும் பிரம்மோஸ் ஏவுகணை மூலம் விமானப்படை தளங்களுக்கு தாக்குதல் நடத்தியது குறித்து முதன்முறையாக ஒப்புக்கொண்டிருப்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் விமானப்படை தளங்களுக்கு இதனால் எந்தவித பாதிப்பும் இல்லை என்று அந்த நாட்டு ராணுவமும் விமானப்படையும் தொடர்ந்து கூறி வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை பாகிஸ்தான் பிரதமர் முதல் முறையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் அருகே ராவல்பிண்டி அமைந்திருக்கிறது. அங்கு ராணுவ தலைமையகம் செயல்படுகிறது. அதே வளாகத்தில் நூர்கான் விமானப்படை தளம் அமைந்துள்ளது. இந்த விமானப்படை தளம் உட்பட பாகிஸ்தானுடைய 11 விமானப்படை தளங்களை பிரம்மோஸ் ஏவுகணைகள் மிக துல்லியமாக தாக்கி அழித்தன. பாகிஸ்தானுடைய வான் பாதுகாப்பு கவசங்களும் முழுமையாக அழிக்கப்பட்டன. நூர்கான் விமானப்படை தளத்தில் அணு ஆயுத தலைமை கட்டுப்பாட்டு அறை செயல்படுகிறது. அதன் மிக அருகே பிரம்மோஸ் ஏவுகணை தாக்கியது. இந்திய ராணுவத்தினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் பணிந்தது. அந்த நாட்டினுடைய வேண்டுகோளை ஏற்று சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தற்போது தாக்குதல் நடந்தது குறித்தும் முதன்முறையாக பாகிஸ்தான் பிரதமர் ஒப்புக்கொண்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஸ்னேகா.